அன்பார்ந்தவர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் நான் ஜெகணேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேச போகிற நட்சத்திரத்தை பற்றி பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். If anybody born இந்த பூர நட்சத்திரம், இந்த பூர நட்சத்திர person is one of the good persons. பூர நட்சத்திரம் பிறந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதராக இருப்பீங்க. உங்களுக்கு 33 வயதுலேருந்து 38 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து உங்களுக்கு பின்னடைவு ஏற்படக்கூடிய சமயமெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வரும். ஆனால் 33 வயதுலேருந்து 38 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். So when you attend the 33 age to 38 age, you will get one good position in your life. But another time the born your place and born your time is very difficulty one. Okay, but Pooram Natchathiram people is devotional people. Pooram Natchathiram வந்து பார்த்திங்கன்னா பக்தி உள்ளவங்களாகவும் சிறந்த மனப்பான்மை உள்ளவங்களாகவும் இருப்பீங்க. சிறந்த விஷயங்களை வந்து கிரகிக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதி புத்திசாலியாக இருப்பீங்க. எதிர்ப்புகளை வந்து தாங்கக்கூடிய மனிதராக இருப்பீங்க. எந்த வித ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா போல்ட்னஸாக, அதாவது நல்லா திறமையாக நின்று போராடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு திறமைசாலியான ஆளுங்க நீங்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காம இச்சை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அது வந்து பிறவியிலேருந்து வரக்கூடியது, அது ஒன்றும் தவறு இல்லை. திருமணம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து உங்களுடைய அந்த தேவை வந்து பூர்த்தி ஆயிரும். ஓகேவா? அது தவறான காம இச்சை கிடையாது. உங்களுக்கு வந்து வருங்கிற, ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கங்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட இதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காமத்தோட தன்மை வந்து ஜாஸ்தி. அதை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, சொன்னாலே எல்லாத்துக்குமே புரியும். ஓகே, இதுதான் வந்து பூர்ணேஸ்வருடைய இது. இதை வந்து இப்போ வந்து நான் வந்து இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறேன். அதை கொஞ்சம் இடையில பேசினேன், இருந்தாலும் நம்ம வந்து தனியாக வந்து இங்கிலீஷில் ஒரு 4-5 வார்த்தை கூகுள் டிரான்ஸ்லேட்டில் தமிழில் டைப் பண்ணி போட்டு எடுத்தது. When you born இந்த பூர நட்சத்திரம், you will be gentle, அதாவது நல்ல மனிதர். டிவோட், அதாவது தெய்வ நம்பிக்கை உள்ளவர். கோர்ஜியஸஸ், ஜெனரியஸஸ் அண்டு கன்னிங் அண்ட் கன்னிங். சரிங்களா? ரொம்ப ரொம்ப மென்மையானவராக இருப்பீங்க. You have feeling of lust and agitations. The financial time from 33 to 30 years old will be lucky for you. So financial டைம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 33 to 30 years old வந்து உங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும். ஸோ ஜெனரியஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸோ இதை மட்டும் எடுத்து போட்டு பார்ப்போம். Gentle, generous, cunning and cunning. When you want to know the English to Tamil, Tamil to English, you can put the Google Translator. They are giving some options for you. That is very useful for quick learning and quick speaking out. So that is very important one. Because of more vocabularies and more knowledgeable words is need to speak in English. The other languages peoples also, most of person is Very smartly and very intelligentical speaking in other persons also, because the communications and communication words also very gentle and lovable is important one. Here you know the gentle meaning is menmayana. When you doing the gentle words, that time you will get more hearing peoples also. So that I used for speaking out in the direct English without grammatic speech. Devote is bhakti. Courageous, courageous தைரியமான, generous தாராளமான, cunning தந்திரமான, அன்கன்னிங் தந்திரமான, அதாவது தந்திரமான எண்ணம் கொண்டவராக இருப்பீங்க. அதே நேரத்தில் தாராளமான மனப்பான்மை உங்களுக்கு இருக்கும். பக்தி, தைரியமான, மென்மையான மனிதராக வந்து நீங்கள் வந்து இருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். If you like this video, you can subscribe it and share it your friends also. I will follow you, you will follow me, we will touch you in the YouTube channel. Okay, thank you very much. Bye. Good morning, and in other country peoples good night, good evening also. Thank you very much. Thank you very much. மிக்க நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் RJ Ganesh.